Welcome to studio news திறக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு முன்னாள் அமைச்சர்கள் நெருக்கடி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அந்தந்த மாவட்ட செயலாளர் பார்த்தீங்கன்னா தனக்குன்ற ஆதரவு வட்டத்தை உருவாக்கி அம்மா இருந்த காலகட்டத்தில் கட்டுக்கோப்பாக இருந்ததை இது மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர்கள் ஆதிக்கம் பார்த்தீங்கன்னா அதிகமாயிருச்சு, மாவட்டந்தோறுன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க ஒரு மாவட்ட செயலாளர் குமரகுருன்னு சொல்கிறவர், இவர் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அதிமுக உறுப்பினர் ஒருத்தர் அடிச்சிட்டான்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் போயிட்டு இருந்துச்சு. இப்போ என்ன இருக்குன்னா, ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா இளைஞர் இளைஞர் அணி செயலாளருக்கு பார்த்தீங்கன்னா அந்த கட்சியிலே அதிமுகவை சேர்ந்தவர், அவருக்கு பார்த்தீங்கன்னா சீட்டு எம்பி சீட்டு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஒரு கோடி அறு லட்சம் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு சீட்டு வாங்கி தரலன்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் போலீஸ் கம்ப்ளைண்ட் இப்போ கொடுத்துருக்காரு. ஸோ இப்போ அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கே மிகப்பெரிய நெருக்கடி இருக்கும்போது இது நடவடிக்கை எடுப்பாரான்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி மேலேயே பார்த்தீங்கன்னா எல்லா முன்னாள் அமைச்சர் லாக் பண்ணுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா விஷயங்கள் வச்சிருக்காரு. அதனால தான் நியூஸ் ஜேஆர் கூட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி லைவ்லாம் பெரிய லெவலில் காமிக்கிறதுல, எஸ்பி வேலுமணி அதே மாதிரி சி வி சண்முகம் இவங்களோட லைவ் காமிக்கிற அளவுக்கு எடப்பாடியோட லைவ் காமிக்கிறதுல இது மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குதுன்னா, ஆறு முன்னாள் அமைச்சர் போய் ஓபிஎஸ் இணைக்கணுன்ற ஒரு அழுத்தம் தராங்கல்ல, அதனால தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இணைக்க மாட்டேன்னு சொன்னார். எடப்பாடி பழனிசாமி சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சரை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவமானப்படுத்துகிற மாதிரி, உறுப்பினர் முன்னிலையில் வந்து அவமானப்படுத்துகிற மாதிரி ஒரு நெருக்கடி கொடுத்தாரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்களும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை டம்மி ஆக்கணும்னு சொல்கிறக்காண்டி பார்த்தீங்கன்னா நியூஸ் சேனலில் அவரோட லைவை பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா போடாதீங்கன்ற மாதிரி ஒரு கட்டளையை போட்டாங்களாம். இதெல்லாம் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா டெலிகாஸ்ட் ஆகிறதுல எடப்பாடி விஷயம் டெலிகாஸ்ட் ஆனாலும் லேட்டாக ஆகிறது, மித்த சேனல்லாம் போட்டு முடிச்சோன்னா தான். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமிக்கு இது வந்து மிகப்பெரிய நெருக்கடி தந்துடுறாங்க. அதே மாதிரி வந்து இணை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இந்த பொதுச்செயலாளர் வழக்கில் வந்து மனுவில் குறிப்பிட்டிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி நான் வந்து பொதுச்செயலாளராக வந்து ஒரு செயற்குழு கூட்டத்தை பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக முடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு அந்த கடிதம் அனுப்ப பொதுச் செயலாளரை அவர் இல்லைன்னு ஒத்துக்கிட்டாருங்க, இணை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாருன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து புகழேந்தி மனு அனுப்ப, புகார் மனு அனுப்ப இது எடப்பாடி பழனிசாமி மேலும் சிக்கல் ஆக்கி விட்டுச்சு. ஸோ அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா சசிகலா ஓபிஎஸ். சசிகலாவை பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் கடும் விமர்சனம் பண்ண சி வி சண்முகம் கூட இணைக்கணுன்ற ஒரு ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டார். இதுக்கு முக்கியமான காரணம் எம்எல்ஏ ஜெயிக்கணும், சசிகலாவோட ஆதரவு வேணுன்றதை பார்த்தீங்கன்னா உணர ஆரம்பிச்சிட்டாரு. சசிகலாவுக்கும் வட மாவட்டங்களே ஓரளவுக்கு செல்வாக்கு இருக்கிறத பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி உணர்ந்திருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சி வி சண்முகம் உணர்ந்திருக்காரு. ஆனால் சசிகலா உள்ளே கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி என்ன சிக்கலாகும்னா, சசிகலா வந்து எடப்பாடி பழனிசாமி கீழே இயங்குனாலுமே அது சும்மா ஒரு பத்து நாள் தான் இயங்க முடியும். அதுக்கப்புறம் சசிகலா கண்ட்ரோலில் கட்சி போயிருன்ற பயம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. என்ன தான் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் கொடுத்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இல்லை நிர்வாகம் தக்க வச்சிருந்தாலுமே இது மேஜராக ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நாஞ்சில் சம்பத் கூட சொல்லும் போது பார்த்தீங்கன்னா வேலுமணிக்கு அஞ்சு லட்சம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா முனுசாமிக்கு மூணு லட்சம்ன்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு கணக்கு வச்சுருக்காரு. அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்றாப்புல, அவங்கவுங்க பவருக்கு ஏற்றாப்புல. ஸோ அதனால தான் அவங்கெல்லாம் அங்கே இருக்காங்க. ஸோ இப்போ ஓபிஎஸ் சசிகலா இணைக்கம்ன்ற முக்கியமான காரணம், ஓபிஎஸ் பெண் தென் மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா பலாப்பழ சின்னத்தில் சுயேட்சை நின்று ஒரு மூன்று லட்சம் வாக்கு பத்து நாளில் பார்த்திங்கன்னா அந்த சின்னத்தை ரீச் அவுட் பண்ணி வாங்கினார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியால் அப்படி வாங்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா வாங்க வாய்ப்பே இல்லை. இப்போ குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா கோவையில் வந்து அண்ணாமலை நிற்கிறாரு. செஞ்சி ராமச்சந்திரன் பார்த்தீங்கன்னா அவர் வந்து நான் ஜெயிப்பேன், இரண்டாவது இடத்துக்காச்சும் வரலான்ற ஒரு எண்ணத்தில் இருந்தார். ஆனால் அதெல்லாம் இப்போ தவிடு போயாயிடுச்சு. எதனால சொல்லிட்டு பார்க்கணும், அங்கே பாஜக பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்குற மாநிலம் தான் எஸ்பி வேலுமணியாக இருக்கார். செஞ்சி ராமச்சந்திரன் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அப்படியே டிவியில் பேசுனாலுமே கடைசி மூன்று நாள் பார்த்தீங்கன்னா பிரச்சாரத்துக்கே வரலன்றாங்க. ஸோ அப்போ அண்ணாமலைக்கான வழி விட்டுட்டாங்களான்ற கேள்வி பார்த்தீங்கன்னா எல்லாருமே எழுப்புறாங்க. ஸோ அதே மாதிரி திமுகலையும் புகச்சல் போயிட்டே தான் இருக்குது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அன்பில் மகேஷ் கே நேரு மோதலும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் விஸ்வரூபம் எடுத்திருக்கு. ஸோ துரை சந்திரசேகர் நம்மளுக்கு தெரியும், தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கவர், இப்போ எம்எல்ஏ சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கார். இவர் பார்த்தீங்கன்னா சிவாஜி கணேசனே தோக்கடிச்சவர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முரசொலி இப்போ எம்பி எலெக்ஷன் ரெண்டு ஜெயிச்சால் பார்த்தீங்கன்னா முரசொலி இப்போ ஒரு ஒன்றிய செயலாளர் இருக்கார். ஒன்றிய செயலாளர்லேருந்து அவர் மாவட்ட செயலாளர் ஆகணும் ஆசை, அதாவது துரை சந்திரசேகர் பதவியை பிடிக்கணுன்ற ஒரு ஆசை வந்து ஆரம்பிச்சிருச்சு. துரை சந்திரசேகருக்கோ பார்த்தீங்கன்னா ஒரு கோபம் இருக்குது. எம்பி எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா முரசொலியை பார்த்தீங்கன்னா முன்னிறுத்தாமல் தன்னோட ஆதரவாளரை முன்னிறுத்தணும்னு சொல்லிட்டு ஒரு காய் நகர்த்தினார். கே நேரு வச்சு காய் நகர்த்தி பார்த்தார் தலைமைக்கு, ஆனால் ஒர்க் அவுட் ஆகலை. இதே முரசொலி பார்த்தீங்கன்னா அன்பில் மகேஷ் வச்சு காய் நகர்த்தினார். அவர் வந்து வேட்பாளர் நின்று வேட்பாளர் நின்றார், ஜெயிச்சிட்டாரு. ஸோ இப்போ என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா துரை சந்திரசேகர் வந்து அமைச்சர் ஆகணும். ஆனால் அவர் அஞ்சு முறை பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ ஆகிட்டார். ஸோ ஒரு அமைச்சர் பதவி பார்த்தீங்கன்னா வாங்கணுன்ற மாதிரி ஒரு தலைமையிட்ட மூவ் பண்ணிட்டு இருக்கும்போது இங்கிட்டு முரசொலி தரப்பு என்ன பண்ணுறாங்கன்னா எம்பியாக இருக்கவர் இவர் துரை சந்திரசேகரை பார்த்தீங்கன்னா அமைச்சர் ஆறு வந்து தடுக்கிறதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அவர் மேல் புகார். அது ரெண்டாயிரத்தி ஒருத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா வைத்தியலிங்கம் ஜெயிச்சதுக்கு, அதாவது அதிமுக முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம் ஜெயிச்சதுக்கு துரை சந்திரசேகருக்கு ஒரு பங்கு இருக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு புகாரை தட்டி விட்டாங்க. ஸோ இப்படி முட்டி மோதிக்கிட்டு இருக்கு. ஸோ இங்கிட்டு அமுல் அன்பில் மகேஷ் தரப்பும் பார்த்தீங்கன்னா தன்னோட ஆதரவாளர் கரமைக்கு ஜெயிக்கணும் வைக்கணும்னு பார்க்குறாங்க. ஆதிக்கத்தில், அதாவது மாவட்ட செயலர் பொறுப்புக்கு எப்படியா வந்து ஆதிக்கத்தில் வரணுன்ற மாதிரி ஒரு பார் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அது ஒன்றிய செயலர் மாவட்ட செயலாளர் துரை சந்திரசேகர் பதவியை பிடிக்கணும்னு சொல்லிட்டு முரசொலி ரொம்ப ஒரு ப்ரெஷர் கொடுத்துட்ருக்காரு மேலிடத்துக்கு. அது நடக்குமான்றது பார்த்திங்கன்னா சந்தேகம்தான். ஏன்னா வந்து கேஎன்னோட தீவிர ஆதரவாளர் தான் துரை சந்திரசேகர். ஸோ அவர் நீக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, மாற்றுறதுக்கான வாய்ப்பு இல்லைன்றாங்க. பட் அவங்களுக்குள்ளே ஒரு மோதல் போயிட்டு தான் இருக்குது. அப்படியே ஓபிஎஸ் சசிகலா சசிகலா பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணம் பெரிய லெவலில் கை கொடுக்காட்டியும் பட்டு இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய முன்னாள் அமைச்சர்கள் சசிகலாட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறதா சொல்லிட்டாங்க. இந்த பேச்சுவார்த்தை முடியல பார்த்தீங்கன்னா சசிகலாவுக்கு ஒரு தெம்பு வந்திருக்கதா சொல்லிட்டாங்க. அதே மாதிரி வந்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இந்த மூணு பேரையும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இணைக்க மாட்டேன், அதாவது இவங்க இணைச்சா பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ளே மிகப்பெரிய ஒரு பிளவு வரும் திருப்பியும்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. இது எதனால சொல்லிட்டு பார்க்கணும். சசிகலா வந்து உள்ளே வந்துட்டாங்கன்னா சசிகலா பக்கம் தான் எல்லாம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பு அந்த வழக்கு நடந்துட்டு தான் இருக்குது. காலாவதி ஆயிடுச்சுன்னு சொன்னாலுமே பொதுச்செயலாளர் வழக்கு பார்த்தீங்கன்னா நடந்துட்டு தான் இருக்குது. மூல வழக்கு நடந்துட்டு தான் இருக்குது. அந்த வழக்கு பார்த்தீங்கன்னா இணை ஒருங்கிணைப்பாளர் போடுற ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தள்ளப்பட்டிருக்காரு. அந்த அந்த மனு அந்த மனு அப்ளை பண்ணால இணை ஒருங்கிணைப்பாளர்னு சொன்னனால பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் இந்த செயற்குழு கூட்டத்தை தேர்தல் ஆணையத்துக்கு நான் அங்கே நடத்தி முடிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் அனுப்புனா அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸோட முன்னாள் ஆதரவாளர் புகழேந்தி செக் வச்சிருக்காரு. அதேமாதிரி இருபத்தாறாம் தேதி பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை வந்து ஒரு ஒருங்கிணைப்பு குழு ஜேசிடி பிரபாகரன், அதே பார்த்தீங்கன்னா கேசி பழனிசாமி, புகழேந்தி இவங்கெல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழு மாவட்டந்தோறும் பார்த்தீங்கன்னா அழைப்பு எடுத்து அந்த ஆலோசனையில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு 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 நபர் பார்த்தீங்கன்னா நூறு தொண்டர்கள் கூட்டிகிட்டு போய் வந்து மாவட்ட செயலாளர்கிட்ட கேள்வி வைப்பாங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து மீட்டிங் வந்து இருபத்தாறாந்தேதி நடந்ததாக சொல்கிறாங்க. பட் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா டெலிகாஸ்ட் ஆகலை. பட் அது ஃபெயிலியராக கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர்ன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஒன்றிணைப்பு பார்த்தீங்கன்னா நடக்கிறதுல ஒரு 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 சிக்கல் இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி இருக்க சி வி சண்முகம், எஸ்பி வேலுமணி இவங்களே இந்த பிரச்சனையை பார்த்தீங்கன்னா என்னதான் தூண்டி விட்டாலுமே, என்னதான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுத்தாலுமே எடப்பாடி பழனிசாமி பொறுமையாக போயிட்டு இருக்காரு. தக்க வச்சுக்கணும், கட்சியை தக்க வச்சுக்கணும்னு சொல்லிருக்காரு. இது டிசம்பர் வரைக்கும் நீடிக்காது. டிசம்பருக்குள்ளே பார்த்தீங்கன்னா கட்சி ஒன்றிணைஞ்சிரும். மிகப்பெரிய பிளவு வந்து திருப்பியும் ஓபிஎஸ் சசிகலா இணையறதுக்கான வாய்ப்பு தான் நிறையா இருக்குது. இது நடுவில் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி மூணு பார்த்தீங்கன்னா மாநாடு ஒரு நூற்றி ஐம்பது ஏக்கரில் பார்த்து வச்சிருக்காரு விஜய். அந்த இதில் பார்த்தீங்கன்னா மாநாடத்தை பார்த்தீங்கன்னா போகிறதா தகவல் இருக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் மகன் ஓபி ரவீந்திரன் பார்த்தீங்கன்னா இணையத்துக்கான வாய்ப்பு இருக்குது. பன்னெண்டு முன்னாள் அமைச்சர் இணையத்துக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. இதை வைத்து பார்த்தீங்கன்னா எந்த கட்சியிலேருந்து வந்தாலும் ஏற்றுக்கோங்க, ஆனால் பாஜகலேருந்து வந்தால் ஏற்றுக்காதுங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா விஜய் சொல்லியிருக்கிறதா தகவல் இருக்குது. குஷ்பு இணையதா இருந்துச்சு. குஷ்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எண்டு கார்டு போட்டிருக்கதா சொல்கிறாங்க. அதே மாதிரி முன்னாள் அமைச்சர் ரோஜா அந்த கட்சியில் நம்மளுக்கு தெரியும், ஏற்கனவே ரோஜா பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு கட்சியில் இருந்தாங்க. சந்திரபாபு நாயுடு கட்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஜெகன்மோகன் ரெட்டிக்கு வந்தாங்க. ஜெகன்மோகன் ரெட்டி வந்து இப்போ விஜய் கட்சிக்கு மாற போகிறதா தகவல் வெளியே இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.